பரிசுத்தாவியான சபையில் செய்யற காரியங்கள் சபையில் ஆண்டவர் என்ன செய்யறார் சபையில் என்ன செய்யறார் அப்போ சில நாலு பதிமூணுல நல்ல பிரசவம் பண்ணி அனாயிண்டட் சர்வீஸ் இருந்து அவர்கள் எல்லாரும் வாசிங்க நாலு பதிமூணு அப்போ சில நாலு பதிமூணு பேதரும் யோவானும் பேசுகிற தைரியத்தை அவர்கள் கண்டு அவர்கள் படிப்பறியாதவர்கள் என்றும் பேதமை உள்ளவர்கள் என்றும் அறிந்தபடியினால் ஆச்சரியப்பட்டு அவர்கள் இயேசு உடனே கூட இருந்தவர்கள் என்றும் அறிந்து கொண்டார்கள் சார் பரிசு தாவில நிரம்பி அவர்கள் ஊழியம் செய்தார்கள் அப்போ சில ரெண்டுல பேதர் எழுமை பரிசம் பண்ணார் மூவாயிரம் பேர் ரசிக்கப்பட்டார் ஆராதனை அபிஷேகம் மற்றும் ஆராதனையா இருக்கிறது பாடல்கள் செய்திகள் எல்லாம் அபிஷேகத்தோட இருக்கிறது இது ஒரு சடங்காச்சாரமாக கூட்டத்தை நடத்திட்டு போறதில்லை எவ்ரி ப்ரோக்ராம் பை காட் ஆர்ட்ன் பை த ஹோலி ஸ்பிரிட் பரிசுத்த ஆவியானவரால் நடத்தப்படுறதா இருக்கணும் சபையில் இருக்கிற நீங்க எல்லா ஆராதனைகளும் ஆக்டிவா இருக்கணும் சிலர் நாங்கள் பார்த்து நல்ல அருமையாக ஜோம் பண்ணு சிலர் சுமாராக தான் ஜோம் பண்ணு சில சும்மா கண்ணை முடிச்சுட்டு இருக்கேன் பல டைப்பான ஆட்களை நான் பாக்குறேன் ஆராதனைகள் வரும்போது நல்ல ஆவியில நிறைந்த ஆராதனைகள் ஆண்டவர் தர்றா ரெண்டாவது அற்புத அடையாளங்கள் நடக்கிறது ஆதி சபையில் அற்புத அடையாளங்கள் தொடர்ந்து நடந்ததுனால தான் சபை வளர்ந்து கொண்டே வந்தது நம்ம சபையில் இருக்கிற எல்லா வியாதிகளும் கையில் கைகள தேமையின்னு சொல்லுங்க ஆராதனைக்கு வந்தோம் போனோன்னு இல்லை ஜெபம் பண்ணும்போது அற்புதம் நடக்கணும் பேதலும் யோவானும் ஜெவ வேலை ஜப வேலையாக்கி ஒன்பதாம் மணி நேரத்தில் ஜெபாலயத்துக்கு போனான்னு அப்போது சில நடவடிக்கைகளை பார்க்குற மூணாவது காரத்தில் ஒரு சப்பானி ரெட்டிக்கு அவன் சோபம் பெற்றான் ஐயாயிரம் பேர் சபையில் சேர்த்து கொண்டாட அப்போ சில நாலு நாளில் பார்க்குறோம் அப்போ அற்புதங்கள் நடந்தது இயேசு உலகத்தின் நாட்கள் மூணு காரியம் செய்தார் ஒன்னு போதித்தார் பிரசவம் பண்ணார் குணமாக்கினார் இதான் செய்தார் தான் திரல் கூட்டு அவரோடு கூட இருந்தது பரிசுத்து ஆவியானவர் செய்கிற சபைகளிலே அற்புதங்கள் நடக்கும் நாலாவது பரிசுத்தாவியான இருக்க சபையில் ஒன் மைண்டட்னஸ் ஒரே மனம் அப்போ சில ஒன்று பதினாலு வாசிங்க ஒரு பகுதி மட்டும் வாசிங்க ஒன்று பதினாலு அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார் அந்த ஒருமனப்பட்டு ரெண்டு ஒண்ணு அப்போ சில ரெண்டு ஒண்ணு பெந்தைகோஸ்து என்னும் நாள் வந்த போது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஒரே ஒருமனப்பட்டு இங்க முதல்ல நூத்தி இருபது பேர் கூடி இருக்குது அப்போ ஒண்ணு பதினாலுல ஒரு மனம் அப்புறம் ரெண்டு ஒண்ணுல அங்கேயும் நூத்தி இருபது பேர் தான் அப்புறம் அது ஒரு மனம் அப்புறம் ரெண்டு நாற்பத்தி ஆறு வாசிங்க இப்போ மூவாயிரம் பேர் சபையில் இருக்காங்க மூவாயிரம் பிளஸ் நூற்றி இருபதுன்னு எடுத்துக்கொண்டால் நம்ம கணக்கின்படி அது அல்லாமல் நிறைய பேர் சேர்ந்திருப்பாங்க மூவாயிரத்துக்கு அதிகமான மக்கள் கூடும்போது ஒரு மனம் இருந்தது அப்புறம் நாலாவது அதிகாரத்துக்கு வாங்க அப்போ சில நாலு நாலு அப்போ சில வசனத்தை கேட்டவர்களில் அநேகர் விசுவாசித்தார்கள் அவர்கள் தொகை தொகைல ஒரு மனத்துக்கு நாலு முப்பத்தி ரெண்டு திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமும் உள்ளவர்களாய் இருந்தார்கள் இப்ப மூவாயிரம் பிளஸ் ஐயாயிரம் எட்டாயிரம் சப சரித்திரம் சொல்லுது ரெண்டு வருஷத்துக்குள்ள எரிசலி சபையில இருபதாயிரம் பேர் இருந்தான் இருபதனாயிரம் பேர் இருந்தாலும் ஒரு மனம் இது இயற்கையின்படி நடக்காது ஒரு சபை சின்ன சபையாக இருக்கும்போது ஒரு மனம் இருக்கும் சபை வளர்ந்து வரும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்ல ஆரம்பிப்பாங்க ஆவியான ஒருவர் தான் சபையில் ஒரு மனதை கொண்டு வர முடியும் அது லூயா நீங்களும் போதகிற ஒரு மனதோடு இணைந்து செயல்படும் உங்கள் கருத்துக்கெல்லாம் இசைவாக பாஸ்டருக்குன்னு நினைக்க கூடாது நூறு பேர் ஐம்பது பேர் இருக்கும்போது இட் இஸ் ஈஸி டு ஹாவ் ஒன் மைண்ட் சபை வளர்ந்து வரும்போது பலர் பல கருத்துக்களை பேசுவாங்க பல காரியம் இது அப்படி செய்தா நல்லா இருக்கு அப்படி செய்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சபையில் இருந்து கொண்டே தனியா ஊழியங்களை செய்துக்கிட்டு சபையில இருப்பாங்க இந்த மாதிரி பிரச்சனைகள் தங்களுக்கு பேர் உண்டாக்குறதுக்காக வேலையில செய்துட்டு இருப்பாங்க வளர்ந்து வர்ற எல்லா சபைகளும் இந்த பிரச்சனை இருக்குது ஆனா ஆதி சபையில எத்தனாயிரம் பேர் வந்தாலும் அவங்க ஒரு மனதோடு இருந்தாங்க கலைஞர் ஆமேன்னு சொல்லுங்க அதிலேயும் பரிசுத்தாவின் வரங்கள் கிரியேட் செய்தது தீர்க்க தரிசனம் இருந்தது ஒன்று குறைஞ்சல் பன்னெண்டில் வாசிக்க வேண்டியது அதில் முழுவதும் பார்க்குறோம் ஆவியின் வரங்களை குறித்து பார்க்குறோம் சபை வரத்தினால நடத்தப்படணும் மனித ஆலோசனைனால நடத்தப்படுறது அல்ல ஆவியானவர் ஏற்ற நேரத்தை நமக்கு தீர்க்க தரிசனம் ஆலோசனை சொல்வார் இப்படி செய்யுங்கன்னு சொல்வார் இப்படி செய்யாதங்கன்னு சொல்வார் ஆதி சபையில் அங்கங்கே அவ்வப்போது ஆவியானவர் பேசினார் அற்புதங்கள் நடந்தது தேவையான ஆலோசனைகளை அவர்கள் முழங்கால் நின்று செவத்து பெற்றார்கள் வரங்கள் சபையில் கிரிய செய்யும்போது எளிதாக சபைகள் வளரும் அதுபோல மாய்மலை கரக தண்ணிக்கப்படுவாங்க வரம் கிரிய செய்தா ஆறாவதுன்னு நினைக்கிறேன் அஞ்சா அஞ்சு அப்போ சில அஞ்சு ஒன்று பார்க்கிறோம் அனனியா சப்பிரா வாசிக்க வேண்டாம் அனனியா சப்பிரா எல்லாரும் ஆண்டர் கொடுக்கணும்னு சொன்னாங்க இவங்களும் நல்ல உள்ளத்துல தான் தீர்மானம் பண்ணாங்க பிற அவங்களுக்குள்ள ஒரு செகண்ட் தாட் நம்ம கொடுக்குறோம ஒரு ஆத்திர அவசரத்துக்கு நமக்கு என்ன செய்வோம் இப்போ கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிட்டு அவங்க முழுவதுமே அவங்க பணம் தான் கொடுக்காமலே இருந்திருந்தாலும் ஒன்றும் இல்லை கொடுக்கணுங்க எண்ணம் வந்து எல்லாத்தையும் விற்றுட்டு அதுக்கப்புறம் இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் அவர் சீனியர் பாஸ்டர் முன்னால் நிற்கிறார் பேதர் அனன்யா மூலம் வர்றான் ஓய்வு பின்னால் வர்றான் அனன்யா கையில் எவ்வளோ ஒரு பத்து லட்சம் வச்சிருக்கான்னு வைங்களேன் ஒரு பத்து லட்சத்தை கொண்டாந்து பாஸ்டர் கையில் கொடுத்தா இப்போ என்ன செய்வார் பாஸ்டர் வாங்கி வாங்க பிரதர் சந்தோஷமா வச்சுக்கிட்டு அடுத்த அடுத்த இருந்து நீங்கள் பாட்டு நடத்த வாங்க உங்கள் ஓய்வு பெண்கள் கூட்டம் நடத்த வைக்கலாம்ப்பா அங்கே அவர் என்ன கேட்காரு சொத்தை இவ்வளோக்குதான் சொத்தை இவ்வளோக்கு என்ன இப்போ நம்ம அப்படியே கேக்குறோம் காணிக்க விடுற மாதம் எவ்வளோ வருமானம் நீங்கள் அதுக்கு தகுந்தி போடுறீங்களா எங்கள் எங்கிட்ட காட்டிட்டு போட்டு அப்படியே சொல்கிறோம் நம்ம என்னமோ பத்து லட்சம் போடுற மாதிரி போடுறது அஞ்சு ரூபா அப்படி மறைச்சி போடுறது என்னமோ கண்டா அவனுக்கோ அவனுக்கு பெரிய ஹார்ட் அட்டாக் வந்து நீ போடுறதே பத்து ரூபாய் போட்டு இதுக்கு மறைக்க அந்த நிலைமையில அங்க இன்னைக்கு உள்ள ஆள் சபைக்கு வராமல் போயிடுவான் சொத்தை எவ்வளவுக்கு தான் வித்தியெலாம் ஏன் போய் சொல்றிய புருஷனும் மனைவியும் ஆபியான் ஒரு கிரீ செய்தா தான் இது சபையில் நடக்கும் இல்லைன்னா நம்ம எல்லாரையும் ரிசீவ் பண்ணிகிட்டே இருப்போம் நீ சாகனு சொல்லலை செத்து அவன் அவன் உடந்து செத்து போயிட்டான் உடனே அவனை அடக்கம் பண்ணிட்டான் மனைவிக்கே சொல்லிவிடலை இப்போ நம்ம சபையில் ஒரு ஆள் இறந்தாச்சுன்னா என்ன செய்வோம் ஆராதனையெல்லாம் முடிச்சிட்டு ஒரு ஐஸ் பெட்டி வாங்கி பெட்டிக்கில் வச்சுட்டு நாளைக்கு சாயங்காலம் அடக்கணும்னு சொல்லி ஒவ்வொருத்தராக வந்து பேசி இவர் செய்யாத நன்மைகள்லாம் எல்லாம் பொய்யா சொல்லி நம்ம என்னத்தெல்லாமோ கதை விடுவோம் இருக்கும்போது ஏச நாட்கள்லாம் பிற கதை சொல்லுவாங்க அவர் எப்படி செய்தார் இப்படி செய்தார் அவர் அப்படிலாம் ஒன்றும் செய்திருக்க மாட்டார் சபைக்கு இருக்கிற காலம்லாம் இடைஞ்சல் தான் பண்ணியிருப்பார் அதனால் அவர் சொல்ல முடியுமா அதனால சொல்லுவான் அங்கே உடனே அடக்கம் ஏன்னா அங்கே அடிக்கடி இப்படி சாவு நடந்திருக்கு இப்போ நம்ம சபையில் எப்பமாவது ஒரு ஆள் சாவு இருக்கும்போது தானே நம்ம இதெல்லாம் செய்கிறோம் ஒரு வாரத்தில் ரெண்டு மூணு பேர் சேர்த்தேன்னா அடக்கம் பண்ணமா நேரத்தில் கொண்டு வருவோம் மனைவிக்கே சொல்லாமல் போயிட்டு அவன் மூணு மணி நேரம் கழிச்சு வர்றான் அதுக்குள்ளே அடக்கம் புருஷன் அடக்கம் பண்ணியாச்சு இவர் சீனியர் பார்த்து ஆராதனை நடத்தா நடத்த வழியே தான் நின்று சிஸ்டர் வாங்க சிஸ்டர் சப்பிரா சிஸ்டர் சொத்தை தான் வித்தியாடா ஆமே நல்ல இல்லையா அவளை உலகத்தை செத்து போயிடு இப்போ நம்ம சபையில இப்படிலாம் நடக்கிறது இல்லை நான் விட இருந்தேன்னா இங்கே வந்திருக்கிற முக்காவசி பேரு அப்பவுமே செத்து போயிருப்பேன் ஆவியானவர் கிரியை செய்தாலும் நம்ம பாட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கு ஐயா காணிக்கே தலை நாள் பரவாயில்ல நாம பஸ் பேர் கொடுப்போம் அப்படி இப்போ காலம் மாறி போச்சு அன்னைக்கு அப்படி இல்லை கிரிய வேகமாக நடந்த சபை ஒன்றும் வளர்ச்சி குறையலை அந்தயோகா சபையில அறுபதினாயிரம் பேர் இருந்திருக்காங்க பைபிளில் சொல்லல சரித்திரம் சொல்லு எபேசு பட்டினத்துல ஒரு லட்சம் பேர் இருந்திருக்காங்க அந்த எபேசு ஊர்லயே மொத்தம் ரெண்டு லட்சம் பேர் தான் ஐம்பது ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ள ரசிக்கப்பட்டான் கிரியைகள் நடந்தது இன்னைக்கு சபைகள் இருக்கிற மாய்மால காலர்கள் தொடர்ந்து தண்டிக்கப்படலை அதனாலதான் சபைகள ஒரு எழுப்புதல் இல்லை தவறு சேரவே உள்ள வரும்போதே ஒன்னு பாவ அறிக்கை பண்ணிட்டு அழுது ஜோம் பண்ணணும் ஆவியானவரும் பேசணும் வந்திருக்கிற நீ சரியில்லை நீ இதுல இருந்து திருந்தணும்னு ஆவியானவர் நல்ல திட்டம் எதுவும் சும்மா கற்பனையில சொல்றது இல்லை உண்மையாக நடந்தது ஆகவே சபை தாராளமாக கொடுத்தார்கள் ஆறாவது பாயிண்ட் நினைக்கிறேன் வசனம் வாசிக்க வேண்டியல ரெண்டாவது ஏறத்தில் சொல்லப்பட்டிருக்கேன் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு நாலாவது முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு தேவர் வெரி ஜெனரஸ் கியூவ்ஸ் ஒன்றும் பிரமாதமாக அங்கெல்லாம் அதுக்கு கொடுங்க இதுக்கு கொடுங்கலாம் சொல்லலை தாராளமாக கொடுத்தார்கள் சொத்துக்களை வைத்து கொடுத்தார்கள் ஆமியானவர் கிரியை செய்யும்போது சபைகளில் காணிக்க ஒரு பிரச்சனையும் இருக்காது கிரகங்கள் பற்றி ஆமியான்னு சொல்லுங்கள் தேவைகள் அற்புதமாக பூர்த்தி செய்யப்படும் அதை பற்றி ரொம்ப விளக்கமாக சொல்ல வேண்டியதே இல்லை ஒவ்வொருடைய உள்ளத்துல ஆண்டவர் பேசுவார் ஆண்டவர் கிரிய செய்வார் மக்கள் தாராளமாய் கொடுப்பார்கள் லட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்றவங்க கஞ்சாம்பட்டியே இருக்க மாட்டான் ஆமின்னு சொல்லுங்க பக்கத்தில் அவங்க கையப்பிடிச்சு சொல்லுங்க கஞ்சாம்பட்டி இறாங்க நல்லா கொடுங்கன்னு சொல்லுங்க சொல்லுங்க கையை பிடிச்சி நல்லா தாராளமா கொடுங்க கஞ்சா கஞ்சாபட்டியே ஏறாதுங்க அவங்க இருக்காங்களே இல்லை சும்மா சொல்லி விடுங்க சொல்லுதான் தாராளமாய் கொடுக்கணும் அல்ல லோயா ஆண்டவர் அப்படி நம்ம உள்ளத்துல ஏகுவா சபை வளர்ந்தது லட்சிக்கப்படுதல கத்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தா அல்ல லோயா சர்ச் வாஸ் குரோயிங் டெய்லி ஒவ்வொரு வாரம் புது ஆத்துமாக்கள் வந்துகிட்டே இருக்கேன் அது நீங்க தான் சபைக்கு வர முடியும் நீங்க வர்றதே பெரிய காரியம் பத்து மணி ஆராதனைக்கு பதினொன்றரைக்காவது வந்து சேரன்னு பாஸ்டர் நன்றியா இருங்க நீங்கள் ரொம்ப அழுத்தினீன்னா அடுத்த வாரத்துலேருந்து வரமாட்டோம் அப்படின்னு சொன்னால் பாஸ்ட் அதோடு விட்டுருவார் ரெண்டு ஆராதனை மூணு ஆராதனை நடக்கணும் உலகத்தில் பெரிய சபை ஆங்கிச்சோ சபையில் நைஜீரியாவில் ஒரு சபை இருக்குது ரிடீம் ட்ரிக்ஸ் ஆஃப் காட் பதினேழு லட்சம் பேர் இருக்காங்க ஒரு சபையில் பெருங்கபூர்த்தி அம்மையின்னு சொல்லுங்கள் யாங்கிச்சோ சபையில் எட்டு லட்சத்தி ஐம்பது தான் அது இப்போ ஸ்டாண்ட் ஸ்டில்லுக்கு வந்துட்டுது அது வளரலை ஆப்பிரிக்கா நாட்டில் இருக்கிற ஒரு சபை பதினேழு லட்சம் எழுபத்தி ரெண்டு பதினேழு லட்சம் பேர் இருக்காங்க சபைக்கு கட்டடம் கிலோமீட்டர் நீளம் ஒரு கிலோமீட்டர் அகலம் அடியெல்லாம் கிலோமீட்டர் கணக்கில் எனக்கு இப்ப கம்ப்யூட்டர்ல லேட்டஸ்ட் நியூஸ் என்னன்னா இப்ப அதை பெருசாக்கி மூணு கிலோமீட்டர் நீளம் மூணு கிலோமீட்டர் அகலத்துக்கு சச்சு சொல்லுங்க எப்படி பாருங்க காணிக்க எடுக்கிறதுலாம் கார்ல தான் காணிக்க எடுக்காங்க காரு ஏன்னா இப்ப எப்போ ஒன்றரை மூணு கிலோமீட்டருக்கு போயிட்டு எப்போ வந்து சேரங்க அதனால கிலோமீட்டர்ல போய் கார்ல போயிட்டு ஏகப்பட்ட கார்களை விட்டு கார்ல காணிக்க எடுக்கான் ஆண்டுடைய சபை வளருது வளரு சபை தொடர்ந்து தான் இருக்கு உலகத்திலே அதிகமா சபை வளர்றது சீனாவில தான் த பாஸ்டஸ்ட் குரோயிங் ரிலீஜன் இன் சைனா இஸ் கிறிஸ்டியானிட்டின்னு நம்ம ஹிந்து பேப்பர்ல வந்திருக்கு ஒரு நாளைக்கு நாற்பத்தி ஆறாயிரம் பேர்கள் புதுசாக ஏசுவை ஏற்றுக்கொள்கிறாங்க லூயா சபை பன்னிரெண்டு வயசு பொம்பளை பிள்ளை மூணு சபைக்கு பாஸ்ட்டாக இருக்காங்க பன்னிரெண்டு வயசு பைபிள் காலேஜிக்கும் போதில் ஆர்டினேஷன் வாங்கலை பன்னிரெண்டு வயசு தான் மூணு சர்ச்சுக்கு ஒவ்வொரு சபையிலும் நூறு இல்லை பல ஆயிரம் வாய் திறந்து பேச அற்புதம் நடக்குது கேன்சர் சோகமாகுது புருடர் பார்வையிடறாங்க செப்பனே நடக்கிறாங்க மருத்துவரை கொண்டு வந்து உடனே எழுப்பிடலாம் சபை வளருமா வளராதா இறங்களை உயர்த்தி அது நம்ம ஊர்ல நடக்கணும் இந்தியாவில் நடக்கணும் தமிழ்நாட்டில் நடக்கணும் கோயில்பேட்டில் நடக்கணும் கைகளை உயர்ச்சி நம்ம இது இருக்கிறதிலே திருப்தி அடைஞ்சு சாவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கக்கூடாது நிறைய பேர் சபையில் இருக்கவங்க தேர் கெட்டிங் ரெடி டு டை வேற எந்த திருமணமும் இல்லை எந்த இது இல்லை இருக்கிற வரைக்கும் சபைக்கு வருவோம் போனால் நம்ம சபை அடக்கம் பண்ணிக்கணும் நீங்க நேரத்தோட போகணும்னு நான் சொல்கிறது காரணம் அதுதான் இந்த எண்ணத்தோட இருக்கு வரையிலும் கடைசி நேரம் வரைக்கும் வேலை செய்யணும் எலியாவை ஆண்டவர் எடுத்துக்கொள் வரையில அவன் நடந்தான் அக்னியில் ரதம் வந்து அவனை எடுத்துக்கொள் வரையில் நடந்தான் மோச அடக்கத்துக்கு மோசையே நடந்து போனான் இல்ல இல்லையா ஆண்டவர் மோசை ரெண்டு தான் போனாங்க மற்ற ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு போல ஏன்னா அவன் கோயில் கட்டிடுவான் மோசையை நாற்பது நாள் மலைக்கு போகும்போதே கீழே கண்ணக்குட்டி செய்துட்டானா இவன் விடுவானா மோசைய கடவுளா கும்பிட்டுருப்பான் அதனாலதான் ஆண்டவர் யாருக்கு அவனை அவன் அடக்கம் பண்ணது சொல்லலை மோசை வா நம்ம ரெண்டு ஊரும் போகணும் சொல்லி ஆட்களுக்கு தெரியாத ஒரு இடத்துல போய் மோசை நடந்து தான் போய் மோச இன்னைக்கு உனக்கு உயிர் போகுது அப்படியே ஆண்டவர் ஆமாம் சரி சரி ஆண்டவர் குளியை தோண்டி அவனை வச்சுக்க வந்துட்டார் இல்லை லூயா துக்க நிவர்த்தி கூட்டம் கிடையாது வேறு ஒன்றும் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் மோசை எங்கே அடக்கம் பண்ணப்பட்டான்னு யாருக்குமே தெரியாது இல்லை லூயா வாழ்க்கை கடைசி வரைக்கும் மோசை நடந்தான் வாழ்க்கையில் கடைசி உயிர் போவரையில் ஆண்டவருக்கா வேலை செய்யணும் அதுதான் என்னுடைய விருப்பம் அதாவது போய்கிட்டு இருக்கேன் வேகமாக போறேன் உட்கார்ந்த ஆண்ட நல்ல வீட்டை தந்திருக்கா காரை தந்திருக்கா வசதியை தந்திருக்க உட்காந்துக்கிட்டு இருக்கல ஐ எம் டிராவலிங் எவ்ரி டே இந்தியா ரசிக்கப்படாது ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு ரெண்டாயிரத்தி பதினாறு ஆண்டு இருக்கிற தோமா வந்து கிபி ஐம்பத்தி ரெண்டுல இந்தியாவில் இருக்கிற அத்தனை விசுவாசிகள் இன்னைக்கு வேலை செய்தா இந்தியா எப்பவுமே ரச்சிக்கப்படு சபை வளரணும் மூணாவது சொல்லி முடிக்கிறேன் மூணாவது பகுதி உலகத்துல என்ன ஆவியம் நடத்துறாரு மூணு ஆறுகளை பெட்டி சொல்லியிருக்கு ஏதிலேருந்து ஒரு நதியோடு அங்கே இருந்து பிரிந்து நாலு பெரிய ஆயிட்டு தோட்டத்தில் உள்ள எல்லா மரங்களுக்கும் தண்ணீர் பாய்ச்சி அப்புறம் நாலு பெரிய ஆறு முதலாவது ஆறுக்கு என்ன பேரு பைசூர் பைசோர் என்றால் தாராளன் அர்த்தம் ஃப்ரீலி ஃப்ளோயிங் அது எங்கே போச்சு அரேபுக்கு போச்சு அரேபிய நாட்டுக்கு அங்கே இருந்தவங்க எப்படி கலாத்தியர் நாலு பேர் இதில் அடிமைகள் நேரம் இல்லை நான் அதை சுருக்கமாக சொல்கிறேன் அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்களுக்கு வெளியே போச்சு ஆவியானவர் அங்க வெளியே போகணும் அடிமைத்தனத்தில் மக்கள் நிறைய இருக்காங்க மூட பழக்க வழக்கத்தில் இருக்காங்க பாவத்தின் அடிமைத்தனத்தில் இருக்காங்க நமக்குள்ள இருக்கிற ஆவியானவர் நமக்குள்ள கிரிய செய்யணும் சர்ச்சையில கிரியை செய்யணும் உலகத்துல கிரியை செய்யணும் தான் ஆண்டோர் நம்மை பரிசுத்தாவினால் நிரப்பி இருக்கிறார் அப்போ பைசோர் என்றால் ஃப்ரீலி ஃப்ளோயிங் அது எங்க போச்சு தாராளமாக வழிந்து விடுதல் அது அரேபிய நாடுகளுக்கு தான் அது ஆவிலா தேசன்னு இருக்குது ஆவிலாங்கிறது அரேபி அங்கே போச்சு அதை பற்றி இன்னும் நிறைய விளக்கம் இருக்குது நேரம் இல்லைன்னாலும் சொல்ல வரணும் ரெண்டாவது ரெண்டாவது ஆட்டுக்கு கீகோன் என்று பேர் கீகோன்னா ஃப்ரெஷ் ட்ரீமெண்ட் அர்த்தம் புது ஊற்று ஒவ்வொரு நாளும் புது ஊற்று நம்ம அனுபவங்கள் ஒவ்வொரு நாளும் புதுசாக இருக்கு இன்னைக்கு தான் அபிஷேகம் பட்டால் எப்படி இருக்காலோ அப்படி இருக்கணும் நீங்கள் நாம் இப்போ அபிஷேகம் பெற்று ஐம்பது வருஷம் ஆச்சுன்னு அதை சொல்லிகிட்டு இருக்கப்பட இப்போ எப்படி இருக்கீங்க ஒவ்வொரு நாளும் புது அனுபவம் ஃபிரஸ் ஸ்ட்ரீம் இது எங்க போச்சு எத்தியோப்பியா எத்தியோபியா அப்படின்னா எப்படி எஸ்ஐக்கிள் முப்பது ஒன்பது என்பது நெருவிசாரிகள் திஆர் கேர்லெஸ் பீப்புள் நெருவிசாரிகள் யார் ஆண்டா என்ன எது நடந்தா என்ன அந்த நிர்விசார உலகத்தில் இருக்கிற மக்களுக்கு வேலைக்கு போவேன் சாப்பிடுவோம் சாவம்னு இருக்காங்க ஒரு நிறுவசாரிகளா இருக்காங்க இந்த மக்களுக்கு நமக்கு இருக்கிற பரிசுத்த அபியானம் போகணும் மூணாவது இதக்கல் ரெண்டு பேர் இதக்கல்னு சொன்னா ஸ்பீடுன்னு அர்த்தம் வேகம் இதக்கன் ஸ்பீடு இது எங்க போச்சு இது அசிரியாவுக்கு போச்சு அசிரியா சொன்னா நினைவு பட்டனம் இருந்த இடம் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாது அறியாமை இக்னரன் பீப்புள் நம்ம மக்களுக்கு அறியாமையில் இருக்காங்க எவ்வளவு கடல்களை வணங்கினாலும் இது மெய் தேவன்னு தெரியல அறியாமையில் இருக்கிற மக்களுக்கு நம்மக்குள்ள இருக்கிற பரிசு தாபியான போனோம் நாலாவது ஐபிராத்து இது எங்க போச்சு பாபிலோனுக்கு குழப்பம் மக்கள் குழப்பத்தில் இருக்காங்க கன்ஃபியூஷன் பாபிலோனாலே குழப்பம்னு அர்த்தம் இப்போ நான் சொல்ல நாலு பாயிண்ட் நாலு நிமிஷத்துல சொல்லிவிட்டேன் இது ஒரு மணி நேரம் பேச வேண்டிய விஷயம் அதுல இருக்கு ஆவியானவர் நமக்குள்ளும் நம்ம சபையிலும் நமது மூலமும் ஊர்ல கிரியை செய்யணும் அல்ல லூயா